கற்பனை பண்ணி பாருங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை. நீங்க ஒரு பீச்ல நின்னு காத்து வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் கடல் அலைகளோடு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த சத்தம், அந்த ஈரம், அந்த மகிழ்ச்சி எல்லாம் நார்மலா இருக்கு. திடீர்னு பூமியின் ஆழத்துல இருந்து ஒரு விசித்திரமான இரைச்சல் கேட்குது. அடுத்த சில நொடிகள்ல நீங்க பார்க்கிற காட்சி உங்களால நம்பவே முடியல. கரையில தழும்பிட்டு இருந்த கடல் தண்ணி வேகமா பின்னோக்கி போக ஆரம்பிக்குது. சுனாமி வரும்போது கடல் உள்வாங்கும்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது அதுக்கும் மேல. கண்ணுக்கெட்டும் தூரம் வரைக்கும் இருந்த அந்த நீல நிற கடல் ஒரு ராட்சத குழாய் வழியா உறிஞ்சப்படுற மாதிரி சர்ருன்னு உள்ள போய் மறையுது. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அங்க கடல் இருந்துச்சு. ஆனா இப்போ கிலோமீட்டர் கணக்குல நீண்டு கிடக்கிற, ஈரம் பிசுபிசுக்கிற, சகதி நிறைந்த ஒரு பிரம்மாண்டமான பள்ளத்தாக்கு மட்டும்தான் இருக்கு. சென்னையில மட்டும் இல்ல, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியான்னு உலகம் முழுக்க ஒரே நேரத்துல இது நடக்குது. பூமியோட எழுபத்தைந்து சதவீதம் பரப்பளவை ஆக்கிரமிச்சிருந்த கடல் ஒரே நொடியில ஆவியாகிடுச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெறும் கற்பனை இல்ல. ஒருவேளை இது நடந்தா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மனித இனம் சந்திக்கும் மிகப்பெரிய பேரழிவின் diary. Welcome to Cosmic Lens Tamil. கடல் தண்ணி வடிஞ்ச உடனே முதல்ல நம்ம கண்ணுக்கு தெரியறது மீன்கள் இல்ல. மனிதர்களாகிய நாம இத்தனை வருஷமா கடலுக்குள்ள எதை ஒளிச்சு வச்சோமோ அந்த அசிங்கம்தான் முதல்ல வெளியில வரும். ஆமா, பிளாஸ்டிக். கடல் இருக்கும்போது அழகா தெரிஞ்ச அந்த நீல நிற போர்வை விலகுனதும் தரை முழுக்க மலை மலையா குவிஞ்சு கிடக்கிற கோடிக்கணக்கான பிளாஸ்டிக் பாட்டில்கள், கவர்கள், டயர்கள் கண்ணுக்கு தெரியும். இத பார்க்கும்போது ஒரு வலி வரும். ஏன்னா இதுல இருக்கும் ஒரு பாட்டில் ஒரு நாள் நாம தூக்கி போட்டதுதான். நாம தூக்கி போட்ட குப்பை எதுவும் அழியல, அது அங்கேயேதான் பதுங்கி இருந்திருக்குன்னு முகத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு உண்மை புரிய வரும். அதே நேரத்துல நடுக்கடல்ல என்ன நடக்கும்? தண்ணி போன அந்த நொடி கப்பல்களுக்கு அது மரண அடி. உலகம் முழுக்க கடல்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஆயிரக்கணக்கான கப்பல்கள் ஒரு இரும்பு மலை வானத்துல இருந்து விழுந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி விழுந்து வெடிச்சு சிதறும். டைட்டானிக் கப்பல் மட்டும் இல்ல, போர்ல மூழ்கடிக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள், தொலைஞ்சு போன விமானங்கள்னு வரலாற்றின் அத்தனை சாட்சியங்களும் இப்போ வெட்ட வெளியில கிடக்கும். பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்வம் நம்மள சும்மா இருக்க விடாது. ஏன்னா பல நூற்றாண்டுகளா மனிதர்கள் தேடிக்கிட்டு இருந்த பல மர்மங்கள் இப்போ வெளியில வரும். குறிப்பா கன்னியாகுமரிக்கு தெற்கே கடல் தண்ணி வடிஞ்ச பிறகு பார்க்கும்போது பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தமிழர்கள் ஆண்டதா சொல்லப்படுற kumari kandam அங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். கடல் உள்வாங்கும் போது அங்கே புதைந்து போன பழைய நகரங்களின் இடிபாடுகள் வெளியே வர வாய்ப்பு அதிகம். அப்படியே பசிபிக் பெருங்கடல் பக்கம் போனோம்னா பூமியோட மிக ஆழமான இடமான mairana trench ஒரு பயங்கரமான பாதாளம் மாதிரி காட்சி அளிக்கும். எவரெஸ்ட் சிகரத்தையே தலைகீழா உள்ள இறக்கினாலும் நிரம்பாத அளவுக்கு ஆழமான அந்த பள்ளம் முதல் முறையா சூரிய வெளிச்சத்தை பார்க்கும்.
At nearly eleven thousand meters, the Mariana Trench is the deepest point on Earth.
சரி, கடல் தண்ணி தான் போச்சு. நம்ம ஊர் ஏரி, குளம், ஆறுகள்ல தண்ணி இருக்குமே, நாம தப்பிச்சிடலாம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அங்கதான் இயற்கையோட சங்கிலி தொடர் வேலை செய்யும். ஆறுகள் எல்லாமே கடைசியா போய் சேர்றது கடல்ல தான். இப்போ கடல் மட்டம் பள்ளமா போனதால ஆறுகள் எல்லாம் மிக வேகமா, அதாவது ஒரு மிகப்பெரிய அருவி மாதிரி கடலுக்குள்ள பாய ஆரம்பிக்கும். காவிரி, கங்கை, அமேசான் நதிகள் எல்லாம் சில மணி நேரத்துல மொத்த தண்ணியையும் அந்த கடல் பள்ளத்துல கொட்டிரும். சரி, மழை பெஞ்சா தண்ணி வரும்ல? வாய்ப்பே இல்ல. மழை பெய்யணும்னா மேகங்கள் வேணும். மேகங்கள் உருவாகணும்னா கடல் தண்ணி ஆவியாகணும். கடலே இல்லனா மேகம் உருவாகாது. மேகம் இல்லனா மழை இருக்காது. தண்ணீர் சுழற்சி மொத்தமா நின்று போகும். அடுத்த சில நாட்கள்ல உலகத்துல இருக்கிற அத்தனை ஏரி குளங்களும் வறண்டு வெடிப்பு விட்டு போகும். குடிதண்ணீர் பாட்டிலுக்காக மக்கள் ஒருத்தர ஒருத்தர் அடிச்சுக்கிற நிலைமை வரும். தண்ணி பிரச்சனையை விட உடனடியா நம்மள கொல்ல போறது ரெண்டு விஷயங்கள். ஒன்னு வெப்பம், ரெண்டாவது மூச்சு காற்று. பூமியோட ஏசி மிஷினே நம்ம கடல்கள் தான். சூரியன்ல இருந்து வர்ற வெப்பத்தை உறிஞ்சி பூமிய கூல் பண்றது கடல் தான். இப்போ கடல் இல்லனா சூரியனோட நேரடி தாக்குதல் பூமி மேல விழும். வெப்பநிலை தடாலடியா ஐம்பது டிகிரி அறுபது டிகிரின்னு ஏறும். அண்டார்டிகா பனிக்கட்டி கூட உருகி ஆவியாகிடும். உலகமே ஒரு பெரிய மைக்ரோவேவ் அவன் மாதிரி மாறிடும். நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் எழுபது சதவீதம் காடுகள்ல இருந்து வரல, கடல்ல இருக்கிற ஃபைட்டோ பிளாங்டன் அப்படிங்கிற பாசி மூலமா தான் வருது. கடல் காஞ்சா இந்த பாசிகள் அழிஞ்சிடும். பூமியோட ஆக்சிஜன் உற்பத்தி பாதியா குறையும். அதே சமயம் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகும். உயிர் வாழ்றதுக்கு தண்ணியும் இருக்காது, சுவாசிக்க காத்தும் இருக்காது. கடைசியா சில மாதங்கள்ல பூமி எப்படி இருக்கும் தெரியுமா? விண்வெளியில இருந்து பார்க்கும்போது அந்த அழகான நீல நிறம் மறைஞ்சு போயிருக்கும். தாவரங்கள் கருகி, காடுகள் அழிஞ்சு, பூமி முழுக்க செந்நிறமா புழுதி புயல் வீசக்கூடிய இன்னொரு செவ்வாய் கிரகமா பூமி மாறியிருக்கும். அங்க மனிதன் வாழ்ந்ததுக்கான அடையாளமே இருக்காது. நல்ல வேளையா இது வெறும் கற்பனைதான். ஆனா ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். கடல் நமக்கு சும்மா அலைகளை வேடிக்கை பார்க்கற இடம் மட்டும் இல்ல, அதுதான் இந்த பூமியோட நுரையீரல். பிளாஸ்டிக்க கொட்டி நாம அதை நிரப்பும் போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மூச்சு காத்த நாமே நிறுத்திக்கிட்டு இருக்கோம். கடல் தண்ணி அப்படி இல்லாம போனா நீங்க கடலுக்குள்ள தொலைஞ்சு போன டைட்டானிக் கப்பலை தேடுவீங்களா, இல்ல குமரி கண்டத்தை தேடுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற அறிவியல் மர்மங்களை தெரிஞ்சு கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க cosmic lens tamil. நன்றி.